ஐ எஸ் பயங்கரவாத அமைப்போட சம்பந்தப்பட்டதா சொல்லப்படுற நாலு இலங்கையர்கள் அண்மையில இந்தியாவில் வச்சு குஜராத்ல விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்படுறாங்க. இவங்க நட நடத்தப்பட்ட விசாரணையில பல அதிர்ச்சியான தகவல்கள் தெரிய வருது. இந்த கைதுக்கு பின்னால, இந்த சம்பவத்துக்கு பின்னால ஏராளமான மர்மங்கள் மறைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்தியாவுக்கு நாலு பயங்கரவாதிகள் இலங்கையிலிருந்து வரப்போறாங்கன்ற தகவல், I S இயக்கத்தோட சம்பந்தப்பட்டவர்கள் என்ற தகவல் மே மாதம் பதினெட்டாம் திகதி இந்திய புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்குது. இந்த தகவல் பாதுகாப்பு பிரிவுகளுக்கு பரிமாறப்பட்டு போலீசுக்கும் இந்த தகவல் சொல்லப்படுது. இலங்கையிலிருந்து அகமதாபாத்துக்கு குஜராத் விமான நிலையத்துக்கு தமிழ்நாடு மூலமா, சென்னை மூலமா இவர்கள் வர இருக்கிறாங்கன்ற தகவல் தெரிய வருது. இவங்க எல்லாருமே I S பயங்கரவாத அமைப்பினுடைய தத்துவங்களோட கோட்பாடுகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள், அதனுடைய தலைவரோட அறிவுரைகளை கேட்டு செயற்படுற நபர்கள் என்றதும் பிறகு விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. அப்படியா இருந்தாலும் மே மாதம் பதினெட்டாம் திகதி இது சம்பந்தமான தகவல் முதன்முறையா இந்திய அதிகாரிகளுக்கு தெரிய வருது. அதுக்கு அடுத்த நாள் மே மாதம் பத்தொன்பதாம் திகதி கொழும்புல இருந்து சென்னைக்கு இந்த நாலு பேரும் பயணம் செய்யறாங்க. ஆனா இங்க ஒரு மிக முக்கியமான கேள்வி ஏற்படுது. இந்த நாலு பயங்கரவாதிகள் இலங்கையிலிருந்து கொழும்பு சர்வதேச விமான நிலையம் மூலமா தான் சென்னை விமான நிலையத்துக்கு பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இலங்கையிலேயே வச்சு இந்த நாலு பேரும் கைது செய்யப்படாததுக்கான காரணம் என்ன? வழமையாவே ஒரு புலனாய்வு தகவல் கிடைக்குமா இருந்தா இந்திய புலனாய்வு பிரிவு, உளவு பிரிவு அந்த தகவல்களை இலங்கை அதிகாரிகளோடையும் பரிமாறிக்கொள்ளும். ஏற்கனவே நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலையும் இது நடந்திருந்தது. அந்த கதைகளை கேட்டு, சொல்லப்பட்ட விஷயங்களை கேட்டு இலங்கை அரசாங்கம் செயற்படல, பாதுகாப்பு தரப்பு செயற்படல, இதனாலதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுன்றதெல்லாம் பிறகு தெரிய வந்திருந்தது. எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைக்கும் போது இந்திய அதிகாரிகள், உளவு பிரிவு அந்த தகவலை இலங்கைக்கும் சொல்லி இருக்க முடியும். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல இலங்கையில வச்சு இவங்க நாலு பேரும் ஏன் கைது செய்யப்படலை, இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மம் என்னன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி ஏற்படுது. அதுக்கு பிறகு சென்னைக்கு இந்த நாலு பேரும் போறாங்க. காலையில பதினோரு மணி அளவுல சென்னை விமான நிலையத்தை இவங்க சென்றடைகிறாங்க. அங்க கிட்டத்தட்ட மக்களோட மக்களா ஏழு மணித்தியாலங்கள் காத்திருக்கிறாங்க மற்ற குஜராத்துக்கு போறதுக்கான விமானத்துக்காக. அங்க இருந்தும் சென்னை விமான நிலையத்துல வச்சும் இவங்க கைது செய்யப்படலை. பொதுவாகவே தமிழ்நாட்டுக்கு இலங்கையில இருந்து குறிப்பா தமிழ் பேசுகிறவர்கள் போற சந்தர்ப்பத்துல அதிகமான கட்டுப்பாடுகள் இருக்கும், கடுமையான விசாரணைகள் இருக்கும். இப்படி இருந்தும் கூட இந்த பயங்கரவாதிகள் என்றது சம்பந்தமான தகவல் ஏற்கனவே முதல் நாளே தெரிஞ்சிருந்தும் சென்னையில வச்சும் இவங்க ஏன் கைது செய்யப்படலைன்றதுக்கான பதில் இதுவரைக்கும் கிடையாது. அங்கிருந்து மாலை ஆறு மணி மாதிரி சென்னை விமான நிலையத்திலிருந்து குஜராத்துக்கு அகமதாபாத்துக்கு இவங்க பயணம் செய்யறாங்க. அங்க போனதுக்கு பிறகு அங்க இருக்கிற சர்வதேச விமான நிலையத்துல எட்டு மணி மாதிரி, இரவு எட்டு மணி மாதிரி இவங்க கைது செய்யப்படுறாங்க. அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்துல வச்சு இவங்க கைது செய்யப்படுறாங்க. இப்படி கைது செய்யப்பட்ட நாலு பேரோட அடையாளங்களும் இந்திய இலங்கை ஊடகங்கள்ல வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு நபர் சம்பந்தமா இன்னும் மேலதிகமான தகவல்களும் வெளிவந்திருக்கு.
குறிப்பா நாலு பேரும் கைது செய்யப்பட்ட நபர்கள் முப்பத்தி மூன்று வயது, இருபத்தி ஏழு வயது, முப்பத்தி அஞ்சு வயது, நாற்பத்தி மூன்று வயதுகளை கொண்ட நபர்கள். முகமது நஸ்ரத், முகமது நஃப்ரான், முகமது ஃபாரிஸ், முகமது ரஸ்டீன் என்று சொல்லப்படுற நாலு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு நபர் பொட்ட நௌஃபர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நியாஸ் நௌஃபருடைய மகன் என்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்படுது. நிழல் உலக குற்றத்தோட சம்பந்தப்பட்ட நபர் தான் இந்த நியாஸ் நௌஃபர் என்றதும் பிறகு விசாரணைகள்ல தெரிய வருது. எப்படியான குற்றம் என்று சொன்னா, மேல் நீதிமன்ற நீதிபதியா செயற்பட்டு வந்த சரத் அம்பேபிட்டியவ கொலை செஞ்ச குற்றச்சாட்டுல அந்த நபர் சிறை தண்டனை அனுபவிச்சு வர்றார். அவருடைய மகன் தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு சந்தேக நபர் என்று சொல்லி சொல்லப்படுது. வர்த்தக நடவடிக்கைகள் என்ற போர்வையில இந்தியாவுக்கு அடிக்கடி, இந்தியாவுக்கும் துபாய்க்கும் அடிக்கடி போன ஒரு நபர் என்றதும் பிறகு விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாலு பேருக்கும் எதிராக ரெண்டு சட்டப்பிரிவுகளின் கீழே இப்ப வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுது. ஒன்று சட்டவிரோத நடவடிக்கை தடுப்புச் சட்டம், அடுத்தது ஆயுத சட்டம் என்று சொல்லப்படுற ரெண்டு பிரிவுகளையும் வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. இதுல வந்து இவங்க சம்பந்தமான முதற்கட்ட விசாரணையில இன்னும் ஏராளமான தகவல்கள் தெரிய வருது. முதலாவது விஷயம், I S அமைப்பினுடைய அபு பக்கர் பக்தாத்திட வழியை அவங்க பின்பற்றவர்கள் என்றது. அடுத்தது முஸ்லிம்களுக்கு எதிரான, முஸ்லிம்களே இதை ஏற்றுக்கொள்றது கிடையாது. ஆனா இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, முஸ்லிம்களுக்கு எதிரானவர்களுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்கான செயற்பாடுல இவங்க ஈடுபட்டு வந்தாங்க. அதுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அதே நேரம் பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்களுக்கு பாடம் புகட்டுறதே இவங்களோட நோக்கம், அதுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மற்ற விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு ஓகே என்ற மாதிரி இருந்தாலும் ஆர் எஸ் எஸ், பாரதிய ஜனதா கட்சி என்ற விஷயங்கள் இதுல சம்பந்தப்படுத்தப்படுறதால அரசியல் நோக்கம் ஏதாவது இருக்குமோ வளம மாதிரி என்ற ஒரு நியாயமான சந்தேகம் கூட இங்கே ஏற்படுது. இவங்கள்ட்ட இருந்து இதுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நாலு லட்சம் ரூபாய் இலங்கை பணம் இந்த தாக்குதல் நடத்துறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்தியாவுல ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி வந்து அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்துல நடந்தது. அந்த இடத்துல தாக்குதல் நடத்துறதுக்கான திட்டம் இவங்களால தீட்டப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. ஒரு பயங்கரவாத தாக்குதலா இருக்கும், தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்துறதுக்கும் இவங்க தயாரா இருந்தாங்கன்ற விஷயமும் இதுல உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்படுது. நாலு கடவுச்சீட்டுகள், ரெண்டு மொபைல் போன் இவங்கள்ட்ட இருந்து மீட்கப்படுது. அந்த மொபைல் போன்ல I S இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட புகைப்படங்களும் காணொலிகளும் கண்டுபிடிக்கப்படுது. இதை தவிர மேலதிகமா ஒரு இடத்தினுடைய புகைப்படம் கண்டுபிடிக்கப்படுது. அந்த இடத்துல போய் ஆய்வு செய்யற நேரத்துல மூன்று கை துப்பாக்கிகள் மீட்கப்படுது. சீரியல் நம்பர் அதுல அளிக்கப்பட்டிருக்கு. ஆனா பாகிஸ்தான் தயாரிப்பு கொண்ட ஒரு கை துப்பாக்கி என்றதும் தெரிய வந்திருக்கு. மூன்று கை துப்பாக்கிகளும் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்றதும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இந்த தாக்குதல் நடத்துறதுக்காக பாகிஸ்தான்ல இருக்கிற அபு என்ற நபரோட இவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு. இந்த நபர் மூலமா தான் நாலு லட்சம் ரூபாய் இலங்கை பணத்துல இவங்களுக்கு செலுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அவர்கிட்ட இருந்து தகவல் வரும் வரைக்கும் இவங்க அந்த தாக்குதலை நடத்துறதுக்காக காத்திருந்ததாகவும் சொல்லப்படுது. அடுத்த கட்ட விசாரணைகள் தொடர்ச்சியாவே முன்னெடுக்கப்பட்டு வருது. இதே நேரம் இந்த சம்பவத்துக்கு பிறகு இலங்கையிலேயும் I S பயங்கரவாத வலையமைப்பு சம்பந்தமான விசாரணைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறதா பாதுகாப்பு தரப்புகளை மேற்கோள் காட்டி சில ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்றதுக்கு இலங்கை அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கும் என்று சொல்லியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கட்ட மிக முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணைகளை நடத்துறதுக்காக இலங்கை அதிகாரிகள் உளவு பிரிவு இந்திய அரசாங்கத்திட்ட இருந்து மேலதிகமான தகவல்களை பெற்றுக் கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மாதிரியான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இவங்களுடைய பின்புலம் என்ன, இலங்கையில இவங்களுக்கு இருக்கிற தொடர்புகள் என்ன, இது சம்பந்தமான தகவல்கள் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அதே நேரத்துல இது ஒரு தேர்தல் காலகட்டம். வழக்கமாவே தேர்தல் காலகட்டத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது வழமையான ஒரு விஷயம். அரசியல் ரீதியில நன்மை அடைகிறதுக்காக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம். ஆனா அது வெறுமனே அரசியல் நோக்கம் கொண்டது என்று சொல்லி மட்டும் மட்டுப்படுத்த முடியாது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்துல ஒரு குண்டு தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட இருந்தது என்ற விஷயம் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா இந்திய ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. அதுக்கு முதல்ல சில நாட்களுக்கு முதல்ல அந்த விமான நிலையத்திலேயும் கூட இதே மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற விஷயம் கூட தெரிய வந்திருந்தது. I S இயக்கத்தோட இலங்கையில இருந்து கொண்டே எப்படி இந்த நபர்கள் எல்லாம் தொடர்பில் இருந்தாங்கன்ற கேள்வி இருக்குது. குறிப்பா வெளிநபர்கள் சம்பந்தப்படாத மாதிரி எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய இமெயில் தான் இதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியிலையும் அவங்களுக்கான ஒத்துழைப்புகள், ஆதரவுகள் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான்ல இருந்தும் ஆயுதங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்றது கண்டுபிடிக்கப்பட வேண்டியிருக்கு. இலங்கையில இவங்களுக்கு யாராவது உதவி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா இந்திய விசாரணை அதிகாரிகளே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள், ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்றதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் அரசியல் ரீதியான விஷயமா இது பார்க்கப்பட்டாலும் சீரியஸான விஷயமாவும் பார்க்கப்பட வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா சில ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.